Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு கொலோன் நகரத்தினுடைய புனித ஹெர்பர்ட் அல்லது ஹெரிபர்ட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் வந்து ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவர். அன்புமிக்கவர்களே, அரச குடும்பத்தில் பிறந்தாலும் இயேசுவுக்காக ஒரு வாழ்வை வாழ விரும்பி குருத்துவ பயிற்சிகளை முடித்து பின்னாளில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு பிறகு கொலோன் நகரத்தினுடைய ஆயராகவும் உயர்த்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். பஞ்சம் வருகிற நேரத்தில் மழைக்காக மன்றாடுவார்கள். இந்த புனித ஹெர்பர்ட் என்பவர் பஞ்ச காலங்களில் மழைக்காக பரிந்துரை செய்கிற நேரத்தில் இவருடைய பரிந்துரையால் மழை பொழிவு ஏற்படும் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய கிராமங்களில் விவசாயம் செழிக்கவும் நல்ல மழை பொழிவு ஏற்படவும் இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இரண்டு வாரத்திற்கு முன்பாக தென் தமிழகத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு வட இந்திய இளைஞனை வந்து பிள்ளை பிடிக்க வந்திருக்கிறான் அல்லது பிள்ளைகளை கடத்த வந்திருக்கிறான் என்று ஊர் மக்கள் ஒன்றாக சேர்த்து கட்டி வைத்து அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். கடைசியில் தான் அவர்களுக்கு உண்மை தெரிந்தது, அந்த இளைஞனுக்கு பேச்சு வராது என்று. அன்புமிக்கவர்களே, நம்முடைய முற்சார்பு எண்ணங்கள் அப்படி என்று சொல்லுவோம், பிரிஜிடிஸ் ஐடியாஸ் என்று சொல்லுவோம். பலரை பற்றின நமக்கு இருக்கிற முற்சார்பு எண்ணங்கள், இவர்கள்லாம் இப்படித்தான், அல்லது அவர்களெல்லாம் அப்படித்தான், அல்லது அந்த ஊர்லேருந்து வரவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, அல்லது இந்த மொழி பேசுகிறவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, அந்த நாட்டுக்காரவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படி என்று முற்சார்பு எண்ணங்கள் நம்முடைய மனதில் ஒருவரை பற்றின முற்சார்பு எண்ணங்களோடு பழகிற பொழுது உண்மையாகவே பல நேரங்களில் நம்முடைய எண்ணம் தவறாக இருக்கிறது அல்லது அநீதியாக நம்ம தீர்ப்பிடுகிறோம் என்கிற உண்மையை மறந்து நம்ம வாழ்கிறோம். இப்படி முற்சார்பு எண்ணங்களால் பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்வு ஏராளம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றின முற்சார்பு எண்ணம், அவர் வந்து கலிலேயாவில் பணி செய்த ஒரு காரணத்தினால் அவர் கலிலேயாவை சார்ந்தவர். கலிலேயாவிலிருந்து மீட்பர் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
கலிலேயக்காரர்கள் என்றாலே ஒரு கலகக்காரர்கள் என்று இயேசுவின் மீது பொய்யான ஒரு முத்திரை குத்தப்படுகிறது. இவர்தான் வர இருக்கிற இறைவாக்கினர் அல்லது இவர்தான் மெசியா அப்படி என்கிற எண்ணத்தில் மக்களுக்கிடையே பிளவு ஏற்பட்டதாகவும் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு செய்தியாக, பரிசேயர்களிடையே இருந்த நிக்கோதேமு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சார்பாக உண்மைக்கு சான்று பகரும் வழியில் அவர் ஒருவரை விசாரிக்காமல் அவர் மீது தீர்ப்பிடுவது தவறான ஒரு செயல் என்று அவர்களுக்கு உண்மையை எடுத்து உரைக்கிற அந்த நேரத்தில் அவர்கள் நிக்கோதேமையும் பழித்துரைப்பதை இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த நற்செய்தியானது நம்முடைய வாழ்க்கைக்கு மூன்று அழகான பாடங்களை தருகிறது. எந்த சூழ்நிலையிலும் உண்மைக்கு புறம்பாக யார் மீதும் முற்சார்பு எண்ணங்களோடு நாம் அவர்களை பற்றி பேசவோ அல்லது அவர்களை பற்றி விமர்சிக்கவோ அல்லது அவர்களை பற்றி தீர்ப்பிடவோ கூடாது என்கிற முதல் செய்தியை இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். இரண்டாவது ஒரு செய்தியாக, இயேசு உண்மையான மெசியாவா அல்லது இறைவாக்கினரா என்கிற கருத்துல மக்களிடையே பிளவு ஏற்பட்டதாகவும் நற்செய்தியில வாசிக்கிறோம். இயேசு என்பவர் நாம் விவாதிக்கக்கூடிய ஒரு மனிதர் அல்ல, அல்லது விவாதிக்கக்கூடிய ஒரு கடவுள் அல்ல. இயேசு என்பவர் நம்முடைய மெசியா, நம்மை தன்னுடைய திருத்துய இரத்தத்தால் மீட்டு கொண்டவர். அந்த இயேசுவை நாம் இன்னும் அறிய முற்பட வேண்டும். அந்த இயேசுவை இன்னும் நாம் அதிகமாக நேசிக்க முற்பட வேண்டுமே ஒழிய அவரை பற்றின விவாதத்தில் ஈடுபடக்கூடாது என்கிற இரண்டாவது செய்தியையும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தருகிறது. மூன்றாவது ஒரு செய்தியாக, நிக்கோதேமு ஆட்சியாளர்கள் அருகிலும் பரிசேயர்கள் அருகிலும் மத குருக்கள் அருகிலும் இருந்தாலும் அவர் இயேசுவை பற்றின உண்மையை உரக்கச் சொல்லுகிறார். தான் சார்ந்த அந்த குழுவுக்கு கண்மூடித்தனமாக அவர்களுக்கு உதவி செய்வதை விடுத்து உண்மைக்கு சான்று பகர்ந்து இயேசுவை பற்றி உண்மையை தெரியாமல் அவருடைய சொந்த விளக்கத்தை கேட்காமல் அவரை தீர்ப்பளிப்பது தவறு அப்படி என்று அழுத்தம் திருத்தமாக இன்றைக்கு சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பத்தில் நாம் பணி செய்கிற இடங்களில் அநீதிக்கு துணை போகாமல் உண்மைக்கு சான்று பகரவும் இன்றைக்கு இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே இந்த அருமையான காலத்தில் இயேசுவின் பாடுகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிற இந்த ஒரு காலத்தில் தீர்ப்பிடாத முன் சார்பு இல்லாத ஒரு மனநிலையையும் அதே நேரத்தில் இயேசுவை உண்மையாக ஏற்றுக்கொண்டு அவரை அன்பு செய்கிற ஒரு இதயத்தையும் எல்லா நேரங்களிலும் உண்மைக்கு சான்று பகர்கிற ஒரு வாழ்வையும் இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.